நான் வந்து மூதாக்காளர் இருப்பனுடைய ரசிகன் நான் ஆமாம் அதனால் எங்கே என்னுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துக்கு போனாலும் நான் முடிமுழுக்கிற பாடலில் அது ஒன்று இங்கே மேடையில் பேசின மதுரை அழகர் சார் பற்றி உங்களுக்கு அதிகம் பரிச்சயம் இருக்காது அவர் ஒரு படத்தை நல்லா இருக்குது அப்படின்லாம் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட மாட்டார் ரெண்டு வரியில் பேசினாலும் இந்த படத்தை இருக்குன்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காருன்னா படம் நல்லா தான் உண்மையான செய்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த திரைப்படத்தோட தொடர்புடைய ஒரு தம்பி ஒருத்தன் ஏற்கனவே இந்த படத்தை பற்றி என்கிட்ட சொன்னான் ஒரு படம் அந்த மாதிரி நவீன் சந்திரா நடிச்சிருக்காரு லெவன் ஒரு படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்படின்னா அப்படியான்னு கேட்டேன் ஆனால் இந்த படத்தை அக்பர் சார் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருன்றதுலாம் தெரியாது எனக்கு அவரும் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டாரு சார் அவர் கூப்பிட்டாருன்னு தவிர்க்க முடியாமல் வந்துட்டேன் வந்து பார்த்தா இங்கே பிரபு சாலமன் இந்த படத்தில் உள்ளே இருக்காருன்றது கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்காங்கிறது இப்போதான் தெரியுது எனக்கு ஸோ பிரபு சார் அக்பர் சார் எல்லோரும் ஐமான் சார் இருக்குன்னா ஒரு நல்ல படமாக தான் இருக்க முடியும் கதையை ஒரு டி சிவா சார் சொன்னது மாதிரி அவர் பெரிய பெரிய திரையுலக ஜாம்பவான்களுக்கு எல்லாமே ஆடிட்டராக இருக்கிறவர் கமல் சார்லேருந்து வெற்றிமாறிலேருந்து இன்னும் பல்வேறு ஆட்களுக்கு ஸோ அப்போ வரவு செலவு கணக்கு எழுதியிருப்பார் அப்போது எவ்வளோ லாபம் சம்பாரிச்சிருக்காங்க எவ்வளோ நஷ்டம் அடைஞ்சிருக்காங்கன்னு அவருக்கு தெரியும் அதையும் தாண்டி திரைப்படத்துறையில் இருக்காருன்னா அவருக்கு சினிமா மேலே இருக்கிற அந்த பேஷன்னு நான் நம்புகிறேன் நான் அதனால் தான் ஒரு படத்தை எடுத்துருக்க பிடிச்சிருக்கு நிச்சயமாக காட்சிகளை பார்க்கும் பொழுது பாடல் காட்சி அந்த பாட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்தது ஆண்ட்ரியாவே ரசிக்கிறதை விட இமான் சாரை ரசிக்கலாம்னு நினைக்கிறேன் நான் கிட்டத்தட்ட அந்த பேன் இண்டியா மூவிலெல்லாம் ஒரு ஐட்டம் சாங் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை உரிமையில் ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக இருந்தது பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது சார் அந்த பாட்டும் இருந்தது ட்ரெய்லருக்கு காட்சிகளை பார்க்கும் பொழுது ஒரு ஹாரர் ஃபிலிமுக்கான அந்த தகுதியோடு இந்த படம் இருக்கிறத நான் நான் நம்புகிறேன் நான் எப்படி போர்த்தூள் ராட்சசன்லாம் அந்த அந்த சீட்டோட எட்ஜில் நம்மளை உட்கார வச்சதோ அதுபோல் இந்த படமும் இருக்கும்னு நான் நம்புகிறேன் அந்த வரிசையில் இந்த படம் வெற்றி பெறணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நிறைய உழைப்பு இருக்குது தெரிந்தது அந்த உழைப்பு உங்களுக்கு வெற்றியாக வந்து சேரணும் அக்பர் சார் தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணணும் நவீன் சந்திரா இன்னும் நிறைய திரைப்படங்களில் நீங்கள் நடிக்கணும் இமான் சார் தொடர்ந்து ஆடணும் பாடணும் இமானோட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை நான் என்னுடைய ஹஸ்டண்ட் உங்ககிட்ட ஒர்க் பண்ண ஒரு படம் அப்போ இருந்து குன்கியுடைய பாடல்களை வந்து இந்த படம்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி மொத்தமாக ஒரு அஞ்சு பாட்டையும் கையில் வச்சுக்கிட்டு பிரபு சாலமன் எங்கக்கிட்ட ஈசிஆரில் ஒரு இடத்துல காமிச்சார் படம்லாம் இப்போ ஆரம்பிக்கவே இல்லை வெறும் பாட்டு மட்டும்தான் இருந்தது இந்த அஞ்சு பாட்டு கேட்டால் அப்போ நான் கௌதம் மேனன் இன்னும் நிறைய டேரெக்டர்ஸ் இருந்தோம் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம் ஒரு மீட்டிங்காக டைரக்டர்ஸ் மீட்டிங்காக அப்போ காமிச்சார் அப்போ காரில் வரும்போது என்கிட்ட ஆனே நீங்கள் கேளுங்கன்னார் ஏன்னா அஞ்சு பாட்டு ஆறு பாட்டுமே ஹிட்டு பாட்டாக கொடுத்துருக்காரு அப்போவே தெரிஞ்சிருச்சு அந்த படம் வெற்றின்றது ஸோ அதுபோல் உங்களுடைய உழைப்பு இந்த படத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் நம்புகிறேன் இந்த படம் ஒரு நல்ல திரைப்படமாக வந்து ரசிகர்களை கவர்ந்து வெற்றியடைய என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்